ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மோடிக்கே இது ஆபத்துங்க. என்னன்னா, நாளைக்கு வந்து அமித்ஷாவே மோடிக்கு எதிராக திரும்பினார்னா, அமித்ஷாவுக்கு கீழே இருக்கிற துறை மோடியை கைது செய்து முப்பது நாள் காவலில் வைத்தால் அமித்ஷா பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில். அதனாலதான் இங்க வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி அண்ணாமலையே தூக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்குது. சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இருக்காருங்க, முரண்டு பிடிச்சா இதே கத்தி சந்திரபாபு நாயுடுக்கும் பாயுமே. உச்ச நீதிமன்றமே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தீபக் மிஸ்ரா பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, இல்ல அப்படியே நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொது வாழ்க்கைக்கு வர்றவங்க தூய்மையானவர்களாக இருக்க வேண்டுங்கிற அந்த கோட்பாடு அடிபடுது. அதிமுக தலைமையிலான கட்சிகளை ஆதரிக்கிறதுலயே அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. ஐயனார் வெட்டுக்கத்தி ஐயனார்ட்ட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா இவங்க ஐயனார்களா அயோக்கியர்களா? ஆர் எஸ் எஸ் ஓட அஜெண்டாவை நினைக்கும் போது அதோட ஒப்பீடு செய்யும் போது இந்த அரசியல் சாசன ப்ரொபோஸ்டு சட்ட திருத்தம் ஆபத்தானதா, ரொம்ப ஆபத்தானதா தெரியுது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி,
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
அமித்ஷா அவர்கள் ஒரு மசோதாவை அறிமுகம் செய்திருக்கிறார். பிரதமர், மாநில முதல்வர்கள், அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான மசோதா. இதை அவசரமாக அறிமுகம் செய்வதற்கான அவசியம் என்ன இருக்கிறது சார்?
அரசியல் நோக்கம்தான். இன்றைய தேதிக்கு இது ஒரு திசை திருப்புகிற செயலாயிடுச்சுல்ல. இப்போ நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிற விஷயம் வந்து ஓட்சோரி, ராகுல் காந்தியோட பீகார் யாத்திரை. ராகுல் காந்தியோட யாத்திரைகள் எல்லாமே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வலிமையா இருக்கிற மாநிலங்கள் அது மேலும் பலன் அளித்திருக்கு. அது பிஜேபிக்கு எதிராக. நீங்க முதல்ல இருந்த பாரத் ஜோடோ யாத்திரையிலிருந்து இன்றைய வரைக்கும் அதை நீங்க கம்பேர் பண்ணலாம். அப்போ நாடு முழுவதுக்குமான ஒரு பிரச்சனை. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த சார் பிரச்சனை வரும்போது இவ்வளவு பெரிய அரசியல் விழிப்புணர்வு அதுல இல்லை. இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மீடியா எல்லா பத்திரிகையும் அதை கவர் பண்ணி ராகுல் காந்தியோட பயணம், சுப்ரீம் கோர்ட் வந்து திருப்பி மீண்டும் அடுத்த சிட்டிங் உட்காருது. ஏதோ ஒரு வகையில வந்து தேர்தல் ஆணையம் பணிந்து ஒரு சில ரிலீஃப் கொடுத்துருக்கு. உதாரணமாக Aadhaar card inclusion, EPIC searchable voter list, இப்படி சில விஷயங்களை பணிஞ்சிருக்கு. மேலும் பணியும் தான் எதிர்பார்க்கிறோம். அப்போ ராகுல் காந்தி யாத்திரை கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படும். அது எல்லாமே இப்ப திசை திரும்புதில்ல. அமித்ஷா பதவி பறிப்பு மசோதா இன்றைய தேதிக்கு அது பேசு பொருளாக இருக்கிறது.
ஆனா அது நிறைவேறாதுல்ல. கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் டூ தேர்டு வேணும் உங்களுக்கு, டூ தேர்டு இல்லை. ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சிகளையும் சேர்த்தாலும் டூ தேர்டு இல்லை, எல்லா எதிர்கட்சிகளையும் எதிர்க்கும். அப்ப நிறைவேற நிறைவேற்றவே முடியாத ஒரு மசோதாவுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு? அரசியல் தான். கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுங்க, இது வந்து சட்ட மசோதா கிடையாது, அரசியல் சாசன திருத்த மசோதா. அரசியல் சாசன திருத்த மசோதாவுக்கு மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி வேணும். அதுக்கு பிறகு மாநிலங்களுக்கு வேற அது வரணும். இம்பாசிபிள் ஆக்சுவலா. அதனாலதான் மசோதாவை இன்ட்ரோ பண்ண கையோடையே வந்து ஜேபிசிக்கு அனுப்பியாச்சு. ஜேபிசில இனி அது பேசிட்டே இருப்பாங்க. அப்ப அடுத்த ஒரு மூணு மாசம் விண்டர் திருப்பி மீண்டும் வந்து குளிர்காலத்து கூட்டத்தொடர்ல இது வந்து ஜேபிசில இருந்து இங்க வரும்னு சொல்றாங்க, வராது. அப்போ மூணு மாசம் இது பேசு பொருளாகுதுல்ல ஜேபிசியோட. அதனாலதான் ஜேபிசியை புறக்கணிக்கணும் என்று எதிர்கட்சிகள் சொல்லுது. இதை தடுப்பதற்கு தான். ஜேபிசியோட ஒரு சிக்கல் என்னன்னாங்க, அதுல இருக்கிற மெம்பர்ல ஒரு பதினோரு பேர் வந்து லோக்சபா, மீதி வந்து ராஜ்யசபா. கட்சிகளோட டோட்டல் ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி தான் பிரதிநிதித்துவம் வரும். அப்போ ஜேபிசியோட சேர்மன் ஆட்டோமேட்டிக்கா பிஜேபிக்காரராக தான் இருப்பாரு. ஜேபிசிக்கு மட்டும் ப்ரெஸ் மீட் பண்றதுக்கான உரிமை இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க என்னென்ன டிஸ்கஸ் பண்ணாங்க, ஏன் இந்த மசோதா. இப்போ வந்து அமித்ஷா இன்ட்ரோ ஸ்டேஜ்ல சொன்னார் இல்லையா, என்ன இது பெரிய அவமானம், குற்றவாளிகளாக சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டவர்களே அமைச்சர்களாகவும் பிரதமராகவும் முதல்வராகவும், பிரதமரையும் சேர்த்துக்கிறாரு அவர், பிரதமராகவும் முதல்வராகவும் தொடர்வது என்ன நியாயம், மக்கள் வந்து இதை கேட்கிறாங்க. சாதாரண ஜனங்களுக்கு இது அப்பீல் ஆகும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. என்னன்னா, என்னங்க நியாயம் இது, நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நம்ம வந்து இத்தனை மணி நேரம் ஜெயிலில் இருந்தா நம்ம நம்மளை வந்து உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, அந்த பதவியில இருக்க முடியாது. கவர்மெண்ட் விதிகளே அதை வந்து தடுக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுக்கும் பொருந்துங்க. ஆனா மந்திரிங்க, அமைச்சர்கள், பெரிய பதவியில இருக்கிறவங்க, அவங்க வந்து சட்டத்தையே இயற்றக்கூடியவங்க, ஆனா சட்டத்தை மீறி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கேஸ்ல அரெஸ்ட் ஆகி அப்போ பெயிலில் வந்து அவங்க திருப்பி மீண்டும் அதே பதவியில் இருக்காங்க. பெயிலில் வந்தவங்க அதே பதவியில தொடரும் போது எப்படி வந்து கேஸ் நியாயமா நடக்கும்? இது காமன் மேன் அபிப்பிராயம். இந்த காமன் மேன் அபிப்பிராயம் வந்து தனக்கு சாதகமாக இருக்கும்னு அமித்ஷா நினைக்கிறார். அமித்ஷா, மோடி ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. ரொம்ப அவசர அவசரமா கொண்டு வந்திருக்காங்க. இன்ட்ரோ ஸ்டேஜ்ல சர்க்குலேஷனே நடக்கல. ஆக்சுவலா சர்க்குலேஷனே இல்லாம தான் இது நேற்றுக்கு காலையில செய்தியா வந்துச்சு. செய்தியா வந்த பிறகு உண்மையிலேயே அதுல என்னென்ன மேட்டர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நெட்ல வந்து துளா வேண்டியதாயிடுச்சு. நேற்றுக்கு ஈவினிங் தான் கிட்டத்தட்ட சர்க்குலேஷன் ஆன பிறகுதான் நமக்கு டீட்டெயிலே தெரிஞ்சுது. முப்பத்தோராவது நாள் ஆட்டோமேட்டிக்கா பதவி போயிருங்கிற டீட்டெயில். அதுக்கான உரிமை வந்து பிரசிடென்ட்டுக்கும் கவர்னருக்கும் வருதுன்னா ஆர் என் ரவி என்ன பண்ணுவாரு? சந்தோஷமா போச்சுன்றாரு இல்லையா? சரி, சட்டங்களை வந்து தவறாக பயன்படுத்துதல், இதுதான் வந்து இதுக்கு முக்கிய ரீசன். ஆனா மோடிக்கே இது ஆபத்துங்க. என்னன்னா, நான் இன்னைக்கு வந்து இவங்க ஒத்துமையா இருக்காங்க, ரைட்டு. ஆனா ஆர்எஸ்எஸ் தான் நிழல் அதிகாரம். நாளைக்கு வந்து அமித்ஷாவே மோடிக்கு எதிராக திரும்பினாருன்னா அமித்ஷாவுக்கு கீழே இருக்கிற துறை மோடியை கைது செய்து முப்பது நாள் காவலில் வைத்தால் முப்பத்தோராவது நாள் அவர் பதவியை பிரசிடென்ட் பறிச்சிருவாரா? இதுதான் கேள்வி.
இல்ல, அப்படி பண்ண முடியுமா சார்? இப்ப இதுல வந்து பிரதமரையும் உள்ள கொண்டு வர்றாரு, இந்த மசோதால பிரதமரும் உள்ள கொண்டு வர்றாங்க.
என்னங்க அவங்க சட்டமே
நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷா துறையில இருக்கிறவங்க கேஸ் போடுறதோ இல்ல ஒரு மாநிலத்துக்கு பிரதமர் வர்றாரு, நம்ம தமிழ்நாட்டில இருந்தே நம்ம வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க இங்க இருந்து, இது மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா பிரதமரை?
இல்ல. பெயில், நீங்க பெயில் எடுத்து பார்க்கணும். Bail is the rule, jail is the exception. Supreme court எத்தனையோ முறை சொன்ன விஷயம்தான். ஜாமீன் வந்து கொடுத்துட்டே இருக்கணும், அரெஸ்ட் பண்றதே வேண்டான்றாங்க. ஏழு ஏழு வருஷம் மேல தண்டனை வாங்கக்கூடிய வன்குற்றங்களுக்கு தான் நீங்க கைது நடவடிக்கை எடுக்கணும். மற்றபடி வந்து கைது நடவடிக்கை தேவையில்லை. நேரடியா வந்து குற்றச்சாட்டை பதிவு பண்ணி சார்ஜ் ஷீட்டை நோக்கி தான் போகணும். அப்படியே கைது பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் பிணை கொடுக்க வேண்டியதுதான் வந்து இயல்பா நடக்கிற விஷயமா இருக்கணும். ஜெயில போடுறது ரொம்ப அபூர்வமா நடக்கிற விஷயமா இருக்கணும். இப்ப இதுவே வந்து பிஜேபி ஆளுகிற முதல்வர்கள், இப்போ யோகி யோகியே பிடிக்கலன்னு வச்சுங்க, யோகி வந்து மோடிக்கு போட்டியா வராரு, அப்படிதான் பேச்சு. அமித்ஷா பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில். அதனாலதான் இங்க வந்து தமிழ்நாட்டுல பிஜேபி அண்ணாமலையே தூக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்குது. இருபத்தாறு இல்ல இருபத்தி ஒன்பது அவங்க எய்மு. அப்ப இருபத்தி ஒன்பது எய்ம்னா அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறவங்களை காலி பண்ணணும் அல்லது அரசியல் ரீதியாக சிறுமைப்படுத்த வேண்டும்னு நினைத்தால் இதே கத்தி யோகிக்கும் பாயுமே. சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இருக்காருங்க, முரண்டு பிடிச்சா இதே கத்தி சந்திரபாபு நாயுடுக்கும் பாயுமே, நிதிஷ்குமாருக்கும் பாயுமே. சோ இது வந்து கூர்மையான கத்திங்க, யார் கையில இருக்குங்கிறத பொறுத்து தான். டாக்டர் கையில இருந்தா அது வந்து அறுவை சிகிச்சைக்கான ஆயுதங்க, மற்றவர்கள் கையில இருந்தா அது கொலை ஆயுதமா தானே முடியும். பேயாட்சி செய்யும் நாட்டிலே பிணந்தின்னும் சாத்திரங்கள்.
இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு டார்கெட் பண்றாங்க சார்?
ரெண்டு வகையா பாருங்க. பொதுமக்களுக்கு இதுல இருக்கிற இம்ப்ளிகேஷன் தெரியாது, இது நியாயம்தானேன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு இதுல இருக்கிற இம்ப்ளிகேஷன் தெரியும். அப்போ ரெண்டு விஷயம் இதுல மீறப்படுது. ஒண்ணு, நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள்ங்கிற அந்த கார்டினல் ரூல் மீறப்படுது. உச்ச நீதிமன்றமே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தீபக் மிஸ்ரா பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, இல்ல அப்படியே நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொது வாழ்க்கைக்கு வர்றவங்க தூய்மையானவர்களாக இருக்க வேண்டுங்கிற அந்த கோட்பாடு அடிபடுது, அவங்க பேர்ல குற்றச்சாட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது பார்லிமெண்ட் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி ஒரு சட்டம் நிறைவேற்றணும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொல்லியிருக்கு.
அதுக்கு முந்தைய ஒரு வழக்குல வந்து உச்சநீதிமன்றத்தோட ஒரு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் தேவையில்லை, இது வந்து மக்கள் மன்றத்தில் அளிக்க வேண்டிய தீர்ப்பு. இப்ப திரு மு க ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா தீர்ப்பளிக்க வேண்டியது நீதிமன்றமா மக்கள் மன்றமா? மக்கள் மன்றம் தான். மக்கள் மன்றம் வந்து தேர்தலில் தாங்கள் தேர்ந்தெடுக்கும் வேட்பாளர்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்க வேண்டும்னு உணர்வோடு அவங்க ஓட்டு போடணும். இது சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை பதிவு பண்ணியிருக்கிற ஒரு கருத்துங்க இது. மற்றபடி நீங்க சட்ட திருத்தம் மூலமாக இதை செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா இது பேராபத்துல முடியும், ஜனநாயகமே போயிடும். கான்ஸ்டியூஷனல் ப்ராபிட்டி, கான்ஸ்டியூஷனல் கான்சியன்ஸ் ரெண்டே அவர் சொல்றாரு. அரசியல் சாசனத்துக்கு மனசாட்சி இருக்கு, அது ரொம்ப முக்கியம். அப்போ இது எதை நோக்கி போகும்? தமிழ்நாட்டில் வந்து திமுக தலைமையிலான கட்சிகள் எதிர்க்கும், அதிமுக தலைமையிலான கட்சிகள் ஆதரிக்கும். அதிமுக தலைமையிலான கட்சிகள் ஆதரிக்கிறதுலேயே அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. நாளைக்கு அவங்க ஏதாவது உயர்ந்த பதவியில அமர்ந்து டெல்லியை பகிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது வரைக்கும் இடி பாயும், இல்ல வந்து சிபிஐ பாயும், அப்படிதான் பயப்படணும். இப்போ கவர்னர் பாய்வாரு, அது ரொம்ப டேஞ்சரஸ் இல்லைங்களா? இந்த கவர்னர் விடுங்க, எந்த கவர்னர் வந்தாலும். அவ்வளவு பெரிய வெங்கட்ராமங்க தமிழர் தானே அவரு. இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் இருக்கு, தமிழர் சிபிஆர் சிபிஆருக்கு வந்து ஆதரவளிக்கணும், ஒரு சன் ஆஃப் the soil, இந்த டிஸ்கஷன் ஓடுது, ரைட்டுங்களா? அப்போ வெங்கட்ராமன் துணை ஜனாதிபதி ஆகும்போது திமுக ஆதரிச்சுதான்னா ஆதரிக்கல. துணை ஜனாதிபதியிலிருந்து அவர் ஜனாதிபதி ஆக்கப்படும் போது திமுக ஆதரிச்சுதான்னா ஆதரிக்கல. ஏன்னா அவங்க ஐடியாலஜிக்கலா டிஃபரன்சஸ் சொன்னாங்க. அதே வெங்கட்ராமன் தமிழர் தான், திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணது அவர் தானே நைன்டி ஒன்னு. எதுக்காக நான் சொல்றேன்னா, மோஸ்ட்லி வந்துங்க டெல்லி டெல்லியோட எஜமான விசுவாசம், இதை வச்சுதான் ஞானேஷ்குமாரும் அப்படிதான் டிசைட் பண்றாரு, வெங்கட்ராமனும் அப்படிதான் டிசைட் பண்ணாரு. இது காலங்காலமா நம்ம பார்த்துட்டு வர்ற விஷயம்.
இல்ல, நீங்க சொல்ற அதேதான் சார். கத்தி யார் கையில இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனையே. சட்டங்கள் கொண்டு வரப்படும் போது அதுக்கு ஆயிரம் நியாயம் கற்பிக்கிறாங்க, அது நல்லதாவும் பார்க்கப்படுது. ஆனா யார் கையில இருக்கு அந்த சட்டம் அப்படிங்கிறது தான் இங்க சிக்கலாவே இருக்கு. இப்ப நீங்க இந்த இதுல சொல்றீங்களா சார், அமித்ஷா இதுல டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கணும் நிறைவேறணும்னா, அப்படி இல்லைன்னு தெரிஞ்சும் இவர் கொண்டு வர்றாரு அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு? இது பேசு பொருளா இருக்கிறது ஒரு ரெண்டு மாசம் அதிகபட்சமா போனா, ஆனா இது நிறைவேறாதுன்னு தெரிஞ்சும் கொண்டு வர்றாருன்னா என்ன மாதிரி ஒரு சலசலப்போ இல்ல தாக்கமோ மத்தியிலேயே மக்கள் மத்தியில கொண்டு வரணும்னு நினைக்கிறாரா? இது மூலமா பாஜகவுக்கு ஏதாவது கெயின் ஆகும்னு நினைக்கிறாரா?
வட இந்தியாவில் கெயின் ஆகும்னு நினைக்கிறாரு. அதாவது காங்கிரஸ் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகள் ரொம்ப ஊழல் நிறைந்த கட்சிங்க, அவங்க தான் வந்து நெப்போட்டிசத்தை கொண்டு வந்தாங்க, ஃபேமிலி ரூலை கொண்டு வந்தாங்க.
அப்போ அந்த கட்சி, அந்த கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் இல்லை அந்த கட்சியை சார்ந்த பிற அமைச்சர்கள், மாநிலங்களில் இருக்கிற அமைச்சர்கள் தவறு செய்யும் போது பிஜேபி அரசு எந்த விதமான தயவு தாட்சியம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்குது. நடவடிக்கை எடுக்கிறது மூலமாக first step investigation, second step arrest, third step அவங்க பெயில் வாங்கிடுறாங்க, பழையபடி அவங்க வந்து அந்த போஸ்ட்லேயே கன்டினியூ பண்றாங்க. அதை தடுப்பதற்கு தான் இந்த சட்டம் வந்திருக்கு. ஆக இது வந்து காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சி சார்பாக பதவியில் இருக்கிறவங்க அவங்க செய்கிற பிழைகள், தொடர்ந்து அவங்க செய்கிற தவறுகள், இந்திய சமுதாயத்துக்கே எதிரான தவறுகள், இந்திய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய தவறுகள், இதை வந்து தடுப்பதற்கான ஒரு பெரிய சட்டம், இந்தியாவின் மிகப்பெரிய சீர்திருத்த சட்டத்துல ஒன்று. இப்படிதான் தொடர்ந்து பேசுறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, இதே இந்த மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினை விட்டுருங்க, உதயநிதி பெரிய நம்பர் ஒன் பேர்ல எப்பவுமே கை வைக்க மாட்டாங்க. நம்பர் டூவை முடக்கிறது, நம்பர் த்ரீயை முடக்கிறது நேரு. யாரெல்லாம் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு பலம் சேர்ப்பார்களோ அந்த வரிசை ஒரு ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்குங்க அந்த வரிசை. இந்த வரிசையில இருக்கிறவங்களை முடக்கிறதுங்கிறது ரொம்ப எளிதாயிருமே, அது ஆபத்தானது இல்லையா?
ஆனா இதுல இந்த இதுல பிரதமரையும் தானே கொண்டு வந்திருக்கிறாங்க சார்.
ரைட். அதை
வெறும் மாநில முதல்வர்கள் பயப்படுறோம் அப்படின்னா பிரதமரையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அவர் மேல என்னென்ன பண்ண முடியும்?
எந்த இந்தியால எந்த காலத்துல பிரதமர் பேர்ல நடவடிக்கை எடுத்தாங்க? இந்திரா காந்தி பேர்ல வழக்கு வந்தப்ப அவங்க வந்து பிரதமர் பதவியே வந்து இந்த மாதிரி வழக்கு விசாரணைகளுக்கு அப்பாற்படுதுன்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, நிறைவேற்றினாங்க. எந்த காலத்துல வந்து நம்ம பிரதமர் பேர்ல நடவடிக்கை எடுத்திருக்கோம்? டமாக்கிள் ஸ்வாடு என்ன? அரசன் வந்து அரசாட்சி செய்யும்போது மேல இருந்து ஒரு ஐயனார் வெட்டு கத்தி தொங்குது. அவன் தப்பு செஞ்சான் அப்படின்னா அந்த கத்தி தானே இறங்கி சரச கொய்துரும். இது வந்து நம்மளோட எல்லா இந்திய கதைகள் எல்லாத்துலயும் இருக்கு, தமிழ்நாட்டிலையும் வந்து இந்த வரலாற்றுல இருக்கு. ஒரு ஐயனார் வெட்டுக்கத்தி, ஐயனார் வெட்டுக்கத்தி ஐயனார்ட்ட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா இவங்க ஐயனார்களா அயோக்கியர்களா?
பெரிய கொஸ்டின், மில்லியன் டாலர் கொஸ்டின் அது. ஆனா சார், நான் திரும்பவும் என்னோட தெளிவுக்காக கேக்குறேன், பிரதமர் மேல எடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம சும்மா பேசிட்டு கடந்து போயிட முடியுமா? இந்த மசோதால என்ன முதல்வர்களுக்கு உள்ளதோ அமைச்சர்களுக்கு உள்ளதோ அதே சட்டம் பிரதமர்களுக்கும் உள்ளது. இத நம்ம பண்ண முடியுமா? ஒரு மாநிலத்திலேருந்து பண்ண முடியுமா அந்த சட்டப்படி?
மாநிலத்தில இருந்து, அதாவது இங்க பிரதமர் வர்றாரு, மாநிலத்துக்கு வர்றாரு, பிரதமரை கைது பண்றோம் அப்படின்னா இந்தியாவே வந்து செஞ்சிடும், ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை வந்து அவுட் ஆகும். அந்த அந்த மாதிரியான துணிச்சல் மாநில அரசுகளுக்கெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எவ்வளவுதான் அவங்க எதிர்த்தாலும் அதை செய்ய மாட்டாங்க. ஆனா அமித்ஷா வந்து அமித்ஷா துணிச்சல், அவர் வந்து எது வேணாலும் செய்வாரு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம்.
அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் வந்து தொடர்ந்து இருக்குங்க. ஈவன் காங்கிரஸ் கூட சில நேரங்களில் பயப்படும். அவங்களோட பழைய இதுல இந்திரா காந்தி அம்மா ஒரு பெரிய துணிச்சல் மிகுந்த தலைவர் தான், அவங்க கூட சில விஷயங்களை கொஞ்சம் பயந்து தான் செயல்பட்டார்கள். ஆனா இங்க வந்து அந்த பயம் இல்லை. என்ன காரணம்னா ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு. அவங்களோட பழைய ஐடியாலஜி என்னவோ அதைத்தான் இப்ப நாங்க நிறைவேற்ற போறோம்னு இண்டிபெண்டன்ஸ் டேலே கிட்டத்தட்ட அவர் சொல்றாரு. வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் என்ஜிஓங்க ஆர்எஸ்எஸ் நினைச்சு நான் பெருமைப்படுறேன்ட்டாரு. அப்போ ஆர்எஸ்எஸ் சமாதானப்படுத்தி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ரெண்டு பேரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் இருக்காங்கன்னா இப்போ சமாதானமா இல்லாத ஆர்எஸ்எஸ் என்ன நிபந்தனைகளை வை வைக்குதுன்னா அவங்க பிஜேபி தலைவராக அவர்கள் கைகாட்டுபவர்கள் வரணும்னு நினைக்கிறாங்க. எங்க லோக்கல் அவங்க பார்ட்டிங்க, ஓன் பார்ட்டி. ரெண்டு வருஷம் ஆச்சுங்க தலைவர் பதவிக்கான காலகட்டம் முடிஞ்சு, நட்டா பீரியடு முடிஞ்சு, டென்யூர் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு வருஷமா அடுத்த தலைவரே போட முடியலன்னா அங்க எவ்வளவு பூசல் இருக்கு. சில மாநிலங்கள்ல ஆர்எஸ்எஸ் யாரை கைகாட்டினாங்களோ அவங்க தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம சிபிஆரோட எலிவேஷன் கூட ஆர்எஸ்எஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வற்புறுத்துச்சுன்னு தான் சொல்றாங்க. அப்போ ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை நினைக்கும் போது அதோட ஒப்பீடு செய்யும் போது இந்த அரசியல் சாசன ப்ரொபோஸ்டு சட்ட திருத்தம் ஆபத்தானதா, ரொம்ப ஆபத்தானதா தெரியுது. ஏன்னா அவங்க வந்து யூனிட்டரியா தான் எல்லாத்தையுமே பாக்குறாங்க. இந்தியா வந்து ஒரே இதுதாங்க, இந்தியாவில வந்து எப்போதுமே வந்து இந்துக்களுக்கான நாடு, அகண்ட பாரதம், அவங்களோட ப கொள்கைகள். அது நான் தப்பு ரைட்டுக்குள்ளேயே போகல, அது வந்து அவங்க கொள்கைகள். இப்போ திகாவுக்கு கொள்கைகள் இருக்கு. திக கொள்கைகள் படி திமுக நடந்தா கோயில்களில் கும்பாபிஷேகமே நடத்த முடியாது. எங்க ஃபேமிலியில பத்து குழந்தை சர்வசாதாரணம்.
அதனாலதான் அது அமைப்பு சார், அது அமைப்பு. வாக்கு வங்கி அரசியல்ல வர முடியாது.
அதை தானே ஆர்எஸ்எஸ் அமைப்பு வாக்கு வங்கி அரசியலுக்கு வரது இல்லைல்ல. ஆனா பேக்ரவுண்ட்ல இருந்து இயக்குறாங்கல்ல. இப்போ திக வந்து பேக்ரவுண்ட்ல இருந்து திமுக அரசை இயக்கி கொண்டிருந்தால் சில குற்றச்சாட்டுகள் சரிதான். அப்படி இயக்குறது இல்லைங்க. திக வந்து தாய் ஸ்தாபனமா வச்சுக்கிறாங்க, அதோட அது முடிஞ்சு போச்சு. அறுபத்துல இருந்து அப்படிதாங்க. ஆர்எஸ்எஸ் தான் ஆர்எஸ்எஸ் தான் இந்த நாட்டை இந்த உலகத்தோட பெரிய என்ஜிஓன்னு சுதந்திர தின விழா உரையில பிரதமர் சொல்லிட்டு அதுக்கு அடுத்த சில தினங்கள்ல இது வந்து லீக்கே ஆகாம பாத்துக்கிட்டாங்க. இப்படியான ஒரு சட்ட திருத்தம் இதை இதை டிரா பண்ணும் போதே வந்துங்க கண்டிப்பாக மத்திய அமைச்சரவையில ஏதாவது ஒரு வகையில மேல்மட்டத்திலேயாவது டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, மேல்மட்ட அதிகாரிகள்ட்டையாவது இந்த ஷரத்தெல்லாம் கலந்து ஆலோசிச்சிருப்பாங்க இல்லையா? ஆனா செய்தி எப்போ வெளியில வந்துச்சுங்க? கரெக்டா ஒரு இருபது மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியிலேயே வந்துச்சு. அவ்வளவு ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் என்ன? நாட்டோட கான்ஸ்டியூஷன் எல்லாருக்கும் பொதுவானது, அதுல நம்ம ஒரு திருத்தம் கொண்டு வரோம். இப்ப யூனிஃபார்ம் சிவில் கோட் கான்ஸ்டியூஷன் திருத்தம் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் கான்ஸ்டியூஷன் திருத்தம் ரொம்ப நாளா பேசிட்டே இருக்கோம். சில மசோதாக்கள் இன்ட்ரோவும் ஆயிருச்சு. அதற்கு அடுத்த கட்டம் போக முடிஞ்சுதா?
அப்போ நீங்க இதை எதுல இருந்து பார்க்கணும்? நானூறு சீட்டு இலக்குன்னு வச்சாங்க இல்லைங்களா, அதுல இருந்து பார்க்கணும். இப்போ நானூறு சீட்டு இலக்கை ஏன் நிர்ணயிச்சாங்க? ஏன் நிர்ணயிச்சாங்கன்னா கான்ஸ்டியூஷனை திருத்தலாங்கிறதுக்காக தான். அவங்ககிட்டயே டோட்டலா அதிகாரம் இருக்கும், டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கும், எல்லாத்தையுமே ரொம்ப சுலபமா திருத்திடலாங்கிறதான் நானூறு சீட்டு இலக்கோட காரணம். நானூறு சீட்டு இலக்கு வைக்கும் போது அதுக்கு துணை புரிந்தது எது? தேர்தல் ஆணையம் தான். எல்லா விதமான திருத்தங்களும் அங்க செய்யப்பட்டது. அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாச்சு. வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த பிறகு நானூறு சீட்டு இலக்கை நிறைவேற்ற முடியல, இருநூத்தி நாற்பது தான் வந்தாங்க. இப்ப இந்த அரசுக்கு மெஜாரிட்டி கிடையாது, கூட்டணி கட்சி ஆதரவோடு தான் இருக்கு. ஆனாலும் அடிப்படையை மாற்றி அமைக்கக்கூடிய சட்ட திருத்தங்களை ப்ரொபோஸ் பண்றாங்க. நிறைவேற்ற முடியாத சட்ட திருத்தங்களை ப்ரொபோஸ் பண்ண, யூனிஃபார்ம் சிவில் கோடா இருந்தாலும் சரிதான், இல்ல இப்ப நிறைவேற்றப்பட்டு இப்போ இன்ட்ரோ பண்ணப்பட்டிருக்கிற திருத்தமாக இருந்தாலும் சரிதான், அடிப்படையில இது நிறைவேற்ற முடியாதுங்க. ஏன்னா மெஜாரிட்டி கிடையாது, டூ தேர்ட். அப்போ ரெண்டு வழிதான் இருக்கு. Those who are present in voting, அதுலதான் டூ தேர்ட். அப்போ எதிர்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபடுறாங்க, ஒட்டுமொத்தமா குண்டு கட்டா தூக்கி வெளியில அனுப்பிட்டு இருக்கிற பிஜேபி எம்பி எம்பிக்கள் மத்தியிலேயே வந்து இதை ப்ரொபோஸ் பண்ணி நிறைவேற்றலாம். ஏன்னா இவங்க தான், ஒண்ணுமே இல்லைங்களே.
முடியுமா சார் இது?
இந்த நாற்பது எம்பி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ண வரலாறுலாம் இருக்க பிஜேபி ஆட்சியில.
இல்ல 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 எனக்கு புரியல சார். இப்ப டூ தேர்ட் வேணுங்கிறீங்க, அது இல்ல அப்படி அப்படிங்கிறப்ப ah
Two two third those who are present and voting. இப்ப ஐநூறு பேர் கொண்ட அவையில நானூறு பேர் தான் இருக்காங்க அப்படின்னா நானூறு பேர்ல தான் டூ தேர்ட்.
ஓகே. ஓ,
ஹைலி டேஞ்சரஸ்.
இப்ப எப்படி எதிர்கட்சிகளோட இது இல்லாம, அனுமதி இல்லாம இவங்களால நிறைவேற்ற முடியும் சார்? அப்போ அந்த அவையில
எதிர்க்க எல்லா எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான். அதனாலதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஜேபிசிக்கே ஆள் அனுப்ப போறது இல்ல, ஜேபிசியை ரெப்ரசென்ட் பண்ணாதானே ஜேபிசி நீங்க கன்வீன் பண்ண முடியும், நாங்க ரெப்ரசென்ட் பண்ண போறது இல்ல. இது அடுத்த கட்ட பெரிய பிரச்சனையா மாறுதுங்க இது.
நன்றி, நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க சார். நன்றி சார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.